வானத்தமுல்ல வீடுகளை பாதுகாக்கும் அமைப்பு இன்று ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்திருந்தது. கடந்த சில தினங்களுக்கு முன்னர் இடம்பெற்ற கடத்தல் சம்பவம் மற்றும் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் தொடர்பில் இந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்து தெரிவிக்கப்பட்டது. கடத்தப்பட்டதாக கூறப்படும் நபரும் இந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டார்.
இந்த ஊடகவியலாளர் சந்திப்போடு எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்றும் அந்த பகுதியில் இடம்பெற்றது.
That the president, uh, I have to say, uh, ඉතින් මම හිතන්නේ අපේ
මම මේ ඇත්ත සිද්ධිය මට වෙච්ච දේවල් මං කිව්වේ. මට එනකොට කිව්වේ කියපන් කියලා. ඒ වගේම මට තව වචනයක් කිව්වා. මට ඒක කියන්නම ඕනේ.
எனக்கு நடந்த உண்மையான சம்பவத்தை கூறினேன். இன்னும் ஒரு விடயமும் இருக்கின்றது, அதையும் நான் கூற வேண்டும். நான் வருவதற்கு இரண்டு மூன்று நிமிடங்களுக்கு முன்னர் உன்னுடைய பிறந்த தினத்தை கூறு என்று கேட்டார்கள். அப்போது நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு ஒன்பதாம் மாதம் பத்தாம் தேதி என்று கூறினேன். அப்போது அதை விட்டுவிட்டு இன்றைய தினத்தை பிறந்த தினமாக வைத்துக் கொள்ளுமாறு கூறினார்கள். இது இணைந்து செயற்பட்ட நடவடிக்கை என்று தெரிகின்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டவர்களை கைது செய்ய முன்னர் அவர்களை கைது செய்ய வேண்டும் என்று நான் அரசாங்கத்திற்கு கூறுகின்றேன். நான் கூறிய அனைத்தும் ஒன்று போல்தான். ஏனென்றால் வாழ்க்கையை நான் நேசிக்கின்றேன்.
ගන්න ඉස්සර වෙලා ඒගොල්ලොන් අතර ගන්න අත්අඩංගුවට ගන්න ඕන C I D එකට ඇවිල්ලා කියාපුවා ප්‍රති කෙලින්ම ඔක්කොම එක වගේ කියනවා. මොකද මං ජීවිතේට ආදරේ. මැරෙන්න බැරි වුණා ඉන්න එපා ළමයි එක්ක.
සුනිල් අයියාගේ ජීවිතය පිළිබඳව අපට චකිතයක් විචිකිච්ඡාවක් ආවා.
சுனிலின் வாழ்க்கை தொடர்பில் அச்சம் ஒன்றும் சந்தேகமும் எழுந்தது. எனவே உடனடியாக நாம் அமைதியான எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்றில் ஈடுபட்டோம். அதன்போது அவரை நாற்பத்தைந்து நிமிடங்களில் உயிருடன் ஒப்படைப்பதாக அனுர சேனநாயக்க தெரிவித்தார். அனுர சேனநாயக்கவின் கருத்துடன் ஒப்பிடும் போது சுனில் உயிருடன் இருப்பது எமக்கு தெளிவாகியது. அவரை உயிருடன் நாற்பத்தைந்து நிமிடங்களில் ஒப்படைப்பதாக எந்த சந்தேகமுமின்றி கூறினார். பிரதி போலீஸ் மா அதிபர் அனுர சேனநாயக்க கூறினார்.
අයියාව ජීවග්‍රහණයෙන් ගෙනත් දෙනවා. එයා ජීවතුන් අතර සිටිනවා. බොහොම සුළු වේලාවකින් ගෙනත් දෙන්නම් කියන ප්‍රකාශය ඩී අයි ජී මහත්තයා කරා, අනුර සේනානායක මහත්තයා කරා.
අවස්ථානුකූලව ඔය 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 උද්ඝෝෂක උද්ඝෝෂණය කරන පිරිස් පාරට එනවා යනවා.
இந்த நபரை எவ்வாறேனும் தேடித் தருமாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கூறினார்கள். நான் விரைவாக விசாரணைகளை மேற்கொண்டு இந்த நபரை கண்டுபிடித்து தருவதாக அவர்களுக்கு கூறினேன். அரை மணித்தியாலத்தில் ஒரு மணித்தியாலத்தில் கண்டுபிடித்து தருவதாக கூறினேன் என்று அவர்கள் கூறியிருக்கலாம். எனவேதான் விரைவாக கண்டுபிடித்து தருவதாக நாம் அவர்களுக்கு கூறினேன். அந்த சந்தர்ப்பத்தில் அவர்களை வீதியிலிருந்து அகற்றி பாதையை சீர் செய்ய வேண்டிய தேவை எமக்கு இருந்தது.
ඉවත් කරන්න. එතකොට පාර ක්ලියර් කරගන්න අපි ඒක.